தமிழ் சமூக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி யாருக்கானது என்றால், P M T media என்று ஒன்றை வைத்துக் கொண்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பொய்யும் பித்தலாட்டத்தையும் சொல்லி திரியும் சகோதரர் இசக்கி இசக்கி ராஜா அவர்களுக்கான இந்த காணொளி. ஒரு விஷயத்தை நான் வந்து இந்த காணொளி வாயிலாக சகோதரர் இசக்கி, அவர் பேர் கூட ஒழுங்கா வருது இல்ல வாயில, இசக்கி ராஜா அவர்கிட்ட ஒரு கேள்வியை நான் கேட்கணும். அண்ணா இசக்கி ராஜா அண்ணன், என்னென்ன நீங்க படிச்சிருக்கிறீங்க? பன்னெண்டாவது அது முழுசா படிச்சு முடிச்சீங்களா? ஒன்றும் தெரியல. ஏன்னா நீங்க படிச்சிருக்க மாதிரி தெரியல, உங்களுடைய செயல்பாடுகள் அப்படித்தான் இருக்கு. சம்பந்தம் இல்லாம உங்களை வந்து ஒரு இந்த நாலு வருஷம் அஞ்சு வருஷமா தான் வந்து முகநூல்ல பாக்குறோம். நல்லா இருக்கிற சமுதாயத்தை என்னமோ வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து மறவர்களுக்கு வந்து தீங்காத எதிரி மாதிரியே நீங்க வந்து கட்டமைச்சிட்டு வர்றீங்க. நீங்க ஒரு ஆள் தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் அப்படின்னு தெரியல. சொல்ல போனா நாங்க தான் சொல்லணும் அந்த வார்த்தையை. பாண்டியருடைய ஆட்சி யாருனால வீழ்ந்துச்சு, யாரோட சேர்ந்து இந்த ஆட்சியை வந்து வீழ்த்துனீங்க அப்படிங்கிறத வரலாறை படிச்சா தெரியும். நீங்க ஏன்னா நீங்க படிப்பறிவு இல்லைன்னு நினைக்கிறேன் உங்கள்கிட்ட. பன்னெண்டாவது படிச்சு முடிச்சலாங்கிறது எனக்கு சந்தேகமா இருக்கு. நாங்க அதெல்லாம் கடந்து இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இந்த உள்ள விஞ்ஞான காலத்துல அதெல்லாம் நம்ம மறந்து நம்மளும் ஒரு இணக்கமா எல்லாரோடய வாழணும்னு சொல்லிட்டு நாங்க பாட்டுல எங்க வேலை உண்டு வெட்டி உண்டு பொழப்புகளை தேடி எங்க பிள்ளைகளை படிக்க வச்சு பொருளாதாரத்துல முன்னேற்றத்துக்கான வேலையை நாங்க பார்த்துட்டு இருக்கோம். எதையாவது ஒண்ணு கூறுவட்டத்தனமா உனக்கு வேலை இல்லை அப்படின்னா ஏதாவது உருப்படியான வேலையை பாரு. ஏன்னா நீ படிச்சிருந்தாலும் அதுக்கான வேலையை பார்ப்ப. எங்க சமூகத்துல படிக்காட்டாலும் ஏதாவது ஒரு வேலையில அவ தெரிஞ்ச வேலையில பார்த்து பொழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள மேலும் மேலும் வந்து நீ ஒரு சூடு ஏத்தி ஏதாவது வன்முறைக்கு கொண்டுட்டு போயிருவியோன்னு ஒரு எனக்கு ஒரு அச்சம். அதனால இந்த காணொலியை நான் பதிவு செய்யறேன். உனக்கு வேலை இல்லை, நீ இந்த வேலையை உருப்படியா பாரு. சாதியை வச்சு பொழைக்கக்கூடிய ஆளு நீ, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு அது தேவையில்லை. நாங்க உழைக்கணும், பொருளாதாரத்துல முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டோட ஓடிட்டு இருக்கிறோம். நீ ஏதாவது பேசி கீசி உன்னால வந்து பல இளைஞர்களை வழக்காக்கி விட்டுறாத நீ. ஏன்னா நீ படிக்காத தற்கூரிங்கிறது நல்லா தெரியுது. படிச்சிருந்தா நீ எதுவும் பேச மாட்ட. ரெண்டாவது ஆகுனா இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலை பத்தி பேசிட்டே இருக்கிற. அது வந்து இந்த அரசாங்கத்துக்கும் தெரியும், நான் இந்த நாட்டு மக்களுக்கே தெரியும் அந்த கோயில் வந்து தேவேந்திர குல வேளாளருக்கு பாத்தியப்பட்டது அப்படின்னு. எந்த மாதிரி பித்தலாட்ட வேலையெல்லாம் நீ செய்கிறாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அரசாணை அரசாணை இருக்குங்கிற அரசாணை ரத்து பண்ண சொல்லி கோர்ட்டுல உத்தரவு போட்டிருக்கு. அதை ஏற்று மேல்முறையீடு நீ போயிருக்கிறியா? அதை வந்து பண்றதுக்கு உனக்கு துப்பு இல்லை. அங்க வந்து முதல் மரியாதை வந்து தேவேந்திர குல வேளாளருக்கு தான் கொடுக்குறாங்க இருக்கன்குடியில. இருக்கன்குடியில மட்டும் இல்ல, பழனி தண்டாயுத கோயிலையும் முதல் மரியாதை தேவேந்திர குல வேளாளருக்கு தான். திருச்செந்தூர்ல சரியா? பத்து மரங்களை கொண்டு கொண்ட சமுதாயம் எங்க சமுதாயம். அங்கேயும் எங்களுக்கு முதல் மரியாதை இருக்குது. அது போக திருப்பரங்குன்றத்திலே அதான் முருகனுடைய ஆறு படை வீடுகள்லயும் எங்களுக்கு முதல் மரியாதை உண்டு. கோவை பட்டீஸ்வரர் ஆலயத்துல நாட்டு நட திருவிழா நாங்க தான் நடத்துறோம். மதுரை மீனாட்சி இருக்கால்ல, மதுரை மீனாட்சி, மதுரை மீனாட்சி யாரு? ஒரு மல்லத்தி. சரியா? அந்த தேர் திப்ப திருவிழாவை நடத்துறது அனுப்பனடி குடும்பம் தான் நடத்துறான். அந்த வரலாறை படி நீ படிச்சிருந்தாலும் உனக்கு அந்த வரலாறு பத்தி தெரியும். நீ தான் தற்கொலையாச்சே. என்னமோ நீ என்னமோ பெருசா நீ வந்து ஒரு சாதியில புரட்சி பண்ண வந்த மாதிரி முண்டா உன்ன மாதிரி ஊர்பட்ட சாதி சாதி சொன்னவங்க அழிஞ்சு போயிட்டான். சரியா? நீ ஏதோ ஒரு சின்ன ஒரு கார் வச்சிருந்தா மகேந்திராவுல, இப்ப ரெண்டு மூணு கார் வச்சிருக்கிற. இது இந்த பொழப்புக்கு நீ வேற ஏதாவது ஒரு வேலை செய்யலாம். இந்த ஈன பொழப்புக்கு சொல்ற ஏதோ சாதி பேரை கலாண்டுட்டுங்கிற. யார் சாதி பேரு, யார் கலாண்டது? மண்ணின் பூர்வகுடி விவசாய குடி, போர்க்குடி நாங்க. சரியா? பள்ளம் தான் பாண்டியன், பாண்டியன் தான் பள்ளம். இந்திரன் வழி வந்தவன் தான் தேவேந்திரன். புத்தகத்தை எடுத்து படி. படிக்காம நீ வாட்டில ஏதாவது பேசாத. உனக்கு படிச்சிருந்தாலும் உனக்கு படிக்க தெரியும். நீ தான் படிப்பறிவே இல்லை, அப்புறம் எப்படி அதை எடுத்து வாசிப்ப? நானும் ஏதோ பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பார்த்தா நீ பாட்டில வாய்க்கு வந்தாலும் பேசிட்டு போயிட்டு இருக்க. என்னையா அதெல்லாம் உனக்கு பழக்க வழக்கம்? நீ என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா எல்லாம் எங்களுக்கு தெரியும். இந்த பொழப்புக்கு நீ நாண்டுக்கு நிக்கலாம். இந்த மாதிரி வேலை செய்யறதுக்கு அந்த ஒட்டுமொத்த சமூகத்தை நான் குறை சொல்ல மாட்டேன். சமூகம் நல்ல சமூகம் தான். யார் ஊர்லயே மரங்கள் இருக்கிறாங்க, அது இத்தனை நண்பர்கள் எனக்கு இருக்கிறான். சரிங்களா? உன்ன மாதிரி ஆளு கோமாளி பேருனாலதான் இங்க இவ்வளவு சிக்கலை. சொல்லப்போனா நாங்க தான் பேசணும். உங்க சமூகத்தோட எந்த ஒட்டு உறவும் வச்சுக்கிற கூடாதுன்னு சொல்லி நாங்களே அதை பேசுறது இல்ல. சரி, மறப்போம் மன்னிப்போம் போயிட்டு இருக்கிறோம். நீ ஏதோ வந்து இருந்துகிட்டு ஏதோ வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து பேசிக்கிட்டு திர்ற. தமிழ்நாட்டுல நானூத்தி நாற்பத்தி எட்டு கோயில்ல முதல் மரியாதை வாங்குறோம். உன்னால தடுக்க முடியுமா? நீ ஏதோ பீத்திக்கிட்டு இருக்கிற, எந்த கோயில நீ வாங்குறா? நான் உன்னே தான் சொல்லுவேன், சமூகத்தை சொல்ல மாட்டேன். அவங்களாம் என்ன உன்ன மாதிரி ஒரு ஈத்திர பிள்ளைனாலதான் அந்த சமூகமே கெட்ட பேர் வாங்குது. நாங்க எங்களுக்கு எங்க வேலையை பாக்குறதுக்கு நேரம் இல்லையா? எங்க வேலையை பாக்குறதுக்கு எங்களுக்கு இருபத்தி இருக்கிற இருபத்தி நாலு மணி நேரம் பத்தல. நீ என்ன உனக்கு வேலையே இல்லாதவன் ஒரு நாலு அல்ல கையை வச்சுக்கிட்டு நீ இந்த மாதிரி நாதாரித்தனமான வேலையை பார்த்துட்டு தெரியாத. உன்னை வந்து எச்சரிக்கிறேன். என்னுடைய போக்க க உன்னை உன்னை திருத்திக்கணும் நீ. இல்ல ஒரு நேரம் மாதிரி அங்க இளைஞர்கள் இருக்க மாட்டாங்க, பாத்துக்க. உன்ன மாதிரி இதே சாதிய கும்பு சீ விட்டவனுடைய நிலைமையெல்லாம் என்ன ஆச்சுங்கிறத காலம் தான் பதில் சொல்லும். திருந்திக்க, திருந்தி நடந்துக்க. நன்றி.